சந்தன கடத்தல் வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப 11 மாதங்கள் ஐயா வீரப்பனார் அவர்கள் சந்தன கடத்தத்தை வெட்டியிருக்காங்க, அவங்க வித்திருக்காங்க, அவங்க இல்லைன்னு சொல்ல. முத்தமிழை வித்தவர் ஐயா கருணாநிதி அப்படின்னு தான் ஐயா கருணாநிதிக்கு நம்ம அடைமொழி வைக்க வேண்டும். இதுல ஐயா வீரப்பனார் அவங்க கிட்ட கேக்குறாங்க, நீங்க ஏன்பா துப்பாக்கியை தூக்குனீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க, இப்ப கர்நாடகால கேபிஎன் பஸ் எல்லாம் கொளுத்துனாங்க, தமிழ்நாடு பஸ்ஸை. அப்ப என் தம்பி, என்னுடைய சொந்த தம்பி கர்நாடகால பெங்களூர்ல வேலை பார்த்தவர், அவர் என்னை அழைச்சிக்கிட்டு நான் பேசினப்ப என்னடா எல்லாம் சரியா இருக்கீங்களா, எதுவும் சிக்கல் அப்படின்னு அவன் சொன்னான். தமிழர்கள் ஒரு 10 பேர் ஐயா வீரப்பனார் அவர்களை பிடிக்க முடியல. உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு 10 தமிழர்களை, மலைவாழ் மக்களை கொண்டு போய் காட்டுல வச்சு சுட்டு கொண்டாங்க, பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில். ஐயா வீரப்பனார் பேசிய தமிழ் தேசிய கருத்துக்கள் மிக முக்கியமான காரணம். ஐயா வீரப்பனாரை படுகொலை இவர்கள் செய்ததுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு ஐயா வீரப்பனார் என்றும் வனக்காவலன். அவரு வனக்காவலன் மட்டும்தானா இல்லை இனக்காவலனா அப்படின்னு நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். மிக முக்கியமாக ஐயா வீரப்பனார் ஏன் சுட்டு கொன்னாங்க அரசியல்வாதிகளும் காவல்துறையும் சேர்ந்து அப்படின்றதையும் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்து யாருக்கும் வந்திருக்காது, எனக்கு அது வந்துச்சு, அதனால இந்த காணொலியில அதை பத்தி நான் பேசணும்னு விருப்பப்படுறேன். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல எதற்காக இந்த காணொலியை நாங்க உருவாக்குறோம் அப்படின்னா, சமீபத்துல ஐயா வீரப்பனார் பத்தி இரண்டு மிக முக்கியமான ஆவண தொடர்கள் வந்துச்சு. ஒன்னு நெட்ஃபிளிக்ஸ் உருவாக்கிய த ஹண்ட் ஃபார் வீரப்பன் அப்படின்ற ஒரு ஆவணப்படமும், இன்னொன்னு கூஸ் முனுசுவாமி வீரப்பன் அப்படின்னு அண்ணன் நக்கீரன் கோபால் உருவாக்கிய ஒரு ஜி தொலைக்காட்சியில வந்து ஒரு ஆவணப்படமும். இப்ப இந்த இரண்டு ஆவணப்படங்களையும் நான் பாக்குறப்ப எனக்கு ஒரு சில தகவல்கள் கிடைச்சிச்சு அந்த ஆவணப்படங்கள்ல இருந்து. அந்த ஆவணப்படங்களை வைத்து மேலும் சில செய்திகளை தேடி கண்டுபிடிச்சுதான் இந்த காணொலியை நாங்க உருவாக்கியிருக்கோம். முதல்ல நம்ம காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு தெளிவா சொல்லிடுவோம். ஐயா வீரப்பனார் அவர்கள் தமிழர்களின் அறத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த ஒரு மனிதர். ஆனா அவர் மீது வேண்டுமென்றே சேற்றை வாரி இறைத்து அவர் பெயரை எந்த அளவுக்கு களங்கப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காணொலியில நம்ம முதல்ல பார்க்க போறது அப்படி என்னன்னா, சந்தன கடத்தல் வீரப்பனா இல்லை முத்தமிழ் வித்தவரா அப்படின்றத நம்ம இந்த காணொலியில முதல் தலைப்பின் கீழே பார்க்க போறோம். ஐயா வீரப்பனார் அவங்க கிட்ட வந்து கேக்குறாங்க, அவர் உயிரோட இருந்த சமயத்துல ஒருத்தர் நேர்காணல் பண்றாரு. அப்ப கேக்குறாரு, உங்களை எல்லாரும் சந்தன கடத்தல் வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் அடைமொழியை வச்சு கூப்பிடுறாங்களே, நீங்க எத்தனை வாட்டி எத்தனை வருடங்களா சந்தன கடத்தல் பண்ணீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, சந்தன கடத்தல் பண்ணீங்கன்னு கேட்டப்ப அதுக்கு அவங்க சொல்ற பதில் என்ன தெரியுமா? ஐயா வெறும் 11 மாதங்கள் தான் நான் அந்த சந்தன கடத்தை, அந்த சந்தன மரத்தை வெட்டி விட்டேன், அதுக்காகவே எனக்கு சந்தன கடத்தல் வீரப்பன் இவங்க அடைமொழி வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. ஆனா இதை நம்ம பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த திராவிட வக்கிரத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது தமிழர்கள் எந்த ஒரு தவறு செய்தாலும், ஒரு சிறிய தவறா இருந்தாலும் அதை மிகைப்படுத்தி பெரிதாக்கி சந்தன கடத்தல் வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப 11 மாதங்கள் ஐயா வீரப்பனார் அவர்கள் சந்தன கடத்தத்தை வெட்டியிருக்காங்க, அவங்க வித்திருக்காங்க, அவங்க இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அந்த அங்க இருக்கிற மலைவாழ் மக்களுக்கு ஒரு வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது, அவங்க வேலைக்கு போக முடியாது, எங்கேயும் நம்மளுக்கு வந்து எஜுகேஷன் எம்ப்ளாய்மெண்ட் எதுவுமே இல்லை. அந்த காலகட்டத்துல அந்த மக்களுக்கு வாழ்வாதாரமா என்னென்ன இருந்துச்சுன்னா அந்த காடுகள்ல இருந்து அந்த மரங்களை வெட்டி அனுப்புறது அந்த மாதிரிதான் இருந்துச்சு. பன்னெடுங்காலமாக அந்த காட்டை ஒற்றி வாழுகின்ற மக்கள் வந்து இதை தான் பண்ணுவாங்க. காட்டுல என்ன இருக்கோ அதை எடுத்து கொண்டு போய் வித்து அதை காசாக்கி அவங்க வாழ்வாதாரத்துக்காக வாழ்ந்திருக்காங்க. ஆனா இந்த இதுல வந்து சந்தன கடத்தை வெட்டி வித்தாரு, அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணார், சேற்றை வரைக்கும் இதே ஊடகங்கள். எனக்கு ஒரு கேள்வி வருது இதுல. என்ன கேள்வி அப்படின்னா, அதாவது 11 மாதங்கள் தான் சந்தன கடத்தல சந்தன மரத்தை வெட்டியிருக்காங்க ஐயா வீரப்பன் அப்படின்னா, அவரை சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களின் வரி பணத்தை ஊழல் லஞ்சம் செஞ்சு தனக்கு, தனது பிள்ளைக்கு, தனது பேரனுக்கு, தனது பேரனோட பேரனுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்களே தலைமுறை தலைமுறையா. அப்ப அவங்கள நம்ம என்னன்னு சொல்லணும். அதே மாதிரி ஐயா வீரப்பனார சந்தன மரத்தை வெட்டினாங்கன்னு நம்ம சொல்றோமே, இப்ப ஆற்று மணலை நம் கண் முன்னே களவாண்டு விற்கிறாங்களே 20-30 வருடங்களா, இதற்கு நாம என்ன பண்ண போறோம்? அதே மாதிரி மலைகளை வெட்டி கல்குவாரிகளை அதானிக்கு அனுப்புறாங்களே, அப்ப இந்த கொள்ளைக்காரர்களை நம்ம என்னவென்று சொல்ல போறோம்? அதாவது தமிழர்களின் வரி பணத்தை திருடலாம், தமிழர்களின் ஆற்று மணலை திருடலாம், தமிழர்களோட மலைகளை வெட்டி திருடலாம். ஆனா இந்த திருட்டு களவாணி கும்பலுக்கு நாம வைக்கிற பேர் முத்தமிழ் வித்தகர் இல்லையா? ஐயா கருணாநிதிக்கு அப்படிதானே பேர் வைக்கிறோம். 50 வருடங்களா இந்த குடும்பம் இதை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா அவர்கள் முத்தமிழை விற்றார்களா இல்ல வித்தகர்களான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அப்ப தமிழன் செஞ்சா வெறும் 11 மாதங்கள் செஞ்சதுக்கே இவ்வளவு ஒரு கெட்ட பெயரை உருவாக்குறீங்க. ஆனா 50 வருடங்களா தமிழ்நாட்டையும் தமிழர்களின் வளங்களையும் நம் கண் முன்னே சுரண்டி கொழுக்கின்ற ஐயா கருணாநிதியின் குடும்பத்தை நாம என்னன்னு சொல்ல போறோம் அப்படின்ற முதல் கேள்வியை நான் வைக்கிறேன். அப்ப ஐயா சந்தன கடத்தல் வீரப்பன் நீங்க சொன்னீங்க அப்படின்னா முத்தமிழை வித்தவர் ஐயா கருணாநிதி அப்படின்னா ஐயா கருணாநிதிக்கு நம்ம அடைமொழி வைக்க வேண்டும். இதுல ஐயா வீரப்பனார் அவங்க கிட்ட கேக்குறாங்க, நீங்க ஏன்பா துப்பாக்கியை தூக்குனீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க, ஐயா ஒண்ணுங்களே சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு வாட்டி கர்நாடகால என்னை கைது செஞ்சாங்க ஐயா. கைது செஞ்சு அங்க இருக்கிற காவல்துறையில வச்சிருந்தப்ப காவல் நிலையத்துல ஒருத்தர் வந்து சொல்றாரு, உன்னை என்கவுண்டர் பண்ணி சுட்டு கொல்ல போறாங்க அப்படின்னு. பயத்துல நான் தப்பிச்சு பொழைச்சு வெளியில வந்தாங்க. அதுக்கப்புறம் என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நான் துப்பாக்கியை எடுத்தேன் அப்படின்னு ஐயா வீரப்பனார் வந்து அந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் தொடர்லயே சொல்றாங்க. அப்ப பாருங்க, அவங்க வாழ்வாதாரத்துக்காக சின்ன சின்ன வேலைகள் அந்த இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பிடிச்சி என்கவுண்டர் பண்ண போறேன்னு சொன்னது இந்த கர்நாடக காவல்துறை. அதுல பயந்துதான் ஐயா வீரப்பனார் அவர்கள் துப்பாக்கி தூக்கினார்கள். அப்ப உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு வெறும் 11 மாதங்கள் செய்த ஒரு செயலுக்காக ஐயா வீரப்பனாரை அடைமொழி போட்டு அழைக்கின்ற இந்த ஊடகங்கள் 50 வருடங்களாக தமிழர்களின் கனிம வளத்தை சுரண்டி, தமிழர்களின் எல்லா விதமான வளங்களையும் சுரண்டி கொழுக்கின்ற இந்த கருணாநிதி ஐயாவின் குடும்பத்தை என்னன்னு சொல்லணும். அப்ப திருட்டு திமுக அப்படின்னு நம்ம சொல்றது சரியா இல்லையா அப்படின்றது என்னோட முதல் கேள்வி. இரண்டாவதாக நம்ம பார்க்க போறது ஐயா வீரப்பனார் வெறும் வனக்காவலனா இல்லை இனக்காவலனா அப்படின்னு தான் பார்க்க போறோம். என்ன தம்பி வனக்காவலன் சரி, அது என்ன இனக்காவலன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா ஒண்ணு இல்லைங்க. இப்ப 2016 செப்டம்பர் காவிரியில வந்து தண்ணீர் திறந்து விடணும்னு சொன்னப்ப கர்நாடகால கேபிஎன் பஸ் எல்லாம் கொளுத்துனாங்க, தமிழ்நாடு பஸ்ஸை. அப்ப என் தம்பி, என்னுடைய சொந்த தம்பி கர்நாடகால பெங்களூர்ல வேலை பார்த்தவர், அவர் என்னை அழைச்சி விட்டு நான் பேசினப்ப என்னடா எல்லாம் சரியா இருக்கீங்களா, எதுவும் சிக்கல் அப்படின்னா அவன் சொன்னான், என்னால இனிமேல இந்த பெங்களூர்ல இருக்கவே முடியாதுடா, ஒரு மனிதன் வந்து நிம்மதியா வாழவே முடியாது, தமிழர்கள் வந்து இங்க எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு பக்கத்துல வந்து காய்கறி வாங்க போனா பெண்களை ஏதாச்சும் சொல்றாங்க, நீ தமிழச்சியான்னு திட்டுறாங்க, சாலைகள் நம்ம நடந்து போறப்ப தமிழர்கள் ஒழிகன்னு சொல்றாங்க, காவிரி நமது காவிரி நமது அப்படின்னு நம்மளோடது காவிரி அப்படின்னு கர்நாடகால இனக்கலவரத்தை தூண்டின மாதிரியே பேசுறாங்கன்னாங்க. அப்ப படித்த ஒருத்தனாலே இதை தாங்கிக்க முடியல. இதை தாண்டி 1991 டிசம்பர் மாதம் மிகப்பெரிய இனக்கலவரம் ஒண்ணு கர்நாடகால வெடிச்சிச்சு. அதுல தாக்குதல் உள்ளாக்கப்பட்டு வெட்டி கொலை செய்யப்பட்டன தமிழர்கள். அப்ப சாரி சாரி அங்கிருந்து தமிழர்கள் வந்து இங்க கர்நாடகா உள்ளார வந்துகிட்டு இருந்தாங்க, கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துகிட்டு இருந்தாங்க. அவ்வளவு பேர் உயிர் பயத்துல நிறைய பேரை வெட்டி கொண்டாங்க கன்னடர்கள். அப்ப உள்ளார வந்தப்ப அந்த இடத்துல எல்லையில இருந்து வருகின்ற தமிழர்களை பாதுகாத்து உள்ளார கொண்டு வந்து விட்டது வேறு யாரும் இல்ல, துப்பாக்கி வச்சிருந்த நமது ஐயா வீரப்பனார் அவர்கள் தான். இதுதான் உண்மை. அந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் தொடர்லயே அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க அவர் வீரப்பனார் மட்டும் இல்லைன்னு வச்சுங்க துப்பாக்கியோட இன்னும் நிறைய தமிழர்கள் இறந்திருப்பாங்க அப்படிம்பாங்க. அப்ப ஒரு இனத்தை காப்பாற்றியவர் ஐயா வீரப்பனார் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. ஏன் அவருக்கு அப்படி அந்த ஒரு உணர்வு வந்துச்சு? தமிழன் ரத்தம் அவருக்கு புரியுது, தமிழர்களை வந்து இப்படி பண்றாங்களே அப்படின்னு தவறுன்னு தெரியுது. அந்த கோவத்துல ஒரு துப்பாக்கியில அவங்கள காப்பாத்தி கொண்டு வந்து நம்ம கிட்ட பத்திரமா விட்டுருக்காரு. அப்பனா ஒரு காவல்துறை அப்படின்றதுப்பா ஓடி போய் திருடனை பிடிக்கிறது மட்டும் காவல்துறை இல்லை, முதலில் மக்களை காப்பாற்ற வேண்டும், அதுதான் காவலின் முதல் கடமை. அப்ப அந்த கடமையை காவல்துறையினர், தமிழ்நாடு காவல்துறையினர் செஞ்சாங்களோ இல்லையப்பா, ஆனா ஐயா வீரப்பனார் அவர்கள் அதை மிக திறம்பட செய்தார்கள். அதனாலதான் நான் சொல்றேன் அவர் வனக்காவலன் மட்டும் இல்லை இனக்காவலன் அப்படின்ட்டு. இன்னொன்னு ஒண்ணு நான் சொல்றேன், அந்த Karnataka special task force, Karnataka STF, அவங்க என்ன பண்ணாங்கன்னா தமிழர்கள் ஒரு 10 பேர் ஐயா வீரப்பனார் அவர்களை பிடிக்க முடியல. உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு 10 தமிழர்களை, மலைவாழ் மக்களை கொண்டு போய் காட்டுல வச்சு சுட்டு கொண்டாங்க பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில இருந்து. அப்ப அங்க இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி, கர்நாடக காவல்துறை அதிகாரியே சொல்றாரு, அப்ப அவர்களுக்கு இவங்கெல்லாம் வந்து சட்டத்தை மீறி நடக்கலாம், ஏன்னா அவங்க வந்து காவல்துறையில கிடையாது, ஆனா நாங்க காவல்துறை அதிகாரிகள், நாங்க சட்டத்தை மீறி நடக்கக்கூடாது. ஆனா சிறையில இருந்த ஒரு 10 தமிழர்களை, அப்பாவிகளை கொண்டு போய் நிறுத்தி வச்சு நாங்க கர்நாடகால சுட்டு கொண்டாங்களே அந்த கர்நாடகா STF, இது எப்படிப்பா சட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்னு கர்நாடகா STFல பணிபுரிந்த ஒரு காவல்துறை அதிகாரி கேட்பாரு. நெட்ஃபிளிக்ஸ் ஆவணத்துல இருக்கும், நீங்க போய் பாத்தீங்கன்னா. அப்ப இந்த மாதிரி தமிழர்களை சுட்டு மிக கீழ்த்தரமா நடத்தினாங்க. அதே மாதிரி பெண்களை மிக முக்கியமாக நல்லா நீங்க பார்க்கணும், தமிழச்சிகள் யார் யாரெல்லாம் பார்த்து அவங்கள கொண்டு போய் சிறையில வச்சு அந்த பெண்களை நிர்வாணமாக்கி மின்சாரம் பாய்ச்சிருக்காங்க அவங்க உடம்புல. அந்த ஆவணப்படத்துல ஒரு அக்கா அழுவாங்க, ஐயோ என்ன இப்படி பண்ணாங்கப்பா, இப்ப நினைச்சாலே என் உடம்பெல்லாம் வேதனையா இருக்கு, அந்த காலத்துல எங்களை காப்பாத்தினது ஐயா வீரப்பனார் அவர்கள் தானே. அப்ப தமிழச்சிகளோட மானம் வந்து கப்பல் ஏறினப்ப அதை காப்பாற்றி அவர்கள் இந்த நிலைமைக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு அங்க போய் சண்டை போட்டது வேற யாரும் ஐயா வீரப்பனார் அவர்கள் தான். செந்தாமரை கண்ணன் ஒரு காவல்துறை அதிகாரி, அந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் தொடர்ல சொல்லுவாங்க என்னன்னா, வீரப்பன் வந்து நாங்க அது செஞ்சோம் இது செஞ்சு சொல்லலாம் எல்லாம் சொல்லலாம், ஆனா தான் கட்டிய மனைவியை தவிர, நல்லா கேட்டுக்கணும், தான் கட்டிய மனைவியை தவிர அவர் வேற எந்த ஒரு பொண்ணையும் தவறா நடத்தியதே கிடையாது. அதே மாதிரி அவர்கிட்ட துப்பாக்கி இருந்தப்பயும் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒழுக்கத்தோட தான் இருந்தார். எல்லா இடத்துலயுமே அவர் தங்கி இருந்து எல்லாம் பண்ணாலும் ஒரு இடத்துல கூட மது அருந்தவில்லை அப்படின்றாரு. அப்படியாப்ப இருக்கு இப்ப தமிழ்நாடு? அப்ப காட்டுல இருந்த ஒரு மனிதன் துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருந்தவர் பெண்களிடத்தில் தவறாக நடந்து கொள்ளவில்லை, தன் கட்டிய மனைவியை தவிர வேற யாரையும் பார்க்கல அந்த காவல்துறை அதிகாரியை சொல்றாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலயும் மது அருந்தவில்லை அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரியை சொல்றாங்க. ஆனா இந்த திராவிட ஆட்சியில இந்த 50 வருடங்கள்ல தமிழ்நாடு எவ்வளவு குட்டி சோறா இருக்குன்னு பாருங்க. இப்ப சமீபத்துல கஞ்சா அபின் வித்து அவர் அந்த கஞ்சா இன்டர்நேஷனல் ட்ரக் டீலர் ஒருத்தரை கட்சியில இருந்து பதவி கொடுத்து பொறுப்பு கொடுத்து தமிழ்நாடு முழுக்க இப்ப குழந்தைகள் கையில கஞ்சா இருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? ஐயா கருணாநிதியின் குடும்பம். அதிமுக ஆட்சியில கூட இப்படி நடக்கலப்பா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதிமுக ஆட்சியில கூட இப்படி நடக்கல, திமுக ஆட்சியில தான் இந்த தமிழ்நாடு தரிகட்டு போனது. இதற்கு யார் காரணம்? இந்த திராவிட சித்தாந்தம் தான் காரணம். அப்ப காட்டுல இருந்த ஒரு மனிதனை தவறா பேசுறவங்க நாட்டில் மக்களாட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரி கீழ்த்தரமான செயலை செய்பவர்கள் இனக்காவலர்களா இல்லை தமிழர்களை காப்பாற்றிய நமது ஐயா வீரப்பன் அவர்கள் இனக்காவலரா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு வைக்கிறேங்க. மூன்றாவதா ஒண்ணு, அது என்ன தெரியுமா? அதாவது ஐயா வீரப்பனார் பேசிய தமிழ் தேசிய கருத்துக்கள் மிக முக்கியமான காரணம். ஐயா வீரப்பனாரை படுகொலை இவர்கள் செய்ததுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அவர் பேசிய தமிழ் தேசிய கருத்துக்கள். ஐயா வீரப்பனார் பேசிய தமிழ் தேசிய கருத்துக்கள் தான் மூன்றாவது தலைப்பு. சரி, என்னென்ன தமிழ் தேசிய கருத்துக்கள் ஐயா பேசினாங்கன்னு பார்ப்போமா? அவர் என்ன பேசினாங்கன்னு முதல்ல நான் அப்படியே படிக்கிறேன், நீங்க அதுல பாக்குறப்ப உங்களுக்கு புரியும் என்னென்ன தமிழ் தேசிய கருத்துக்கள் ஐயா பேசினாங்கன்னு. அதாவது முதல் கருத்து ஐயா சொல்றது, காவிரி நீர் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு. காவிரி நீர் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காணுங்க, சும்மா இந்த இடைக்கால தீர்ப்பு அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அங்க அந்த காலகட்டத்துல ஐயா ராஜ்குமாரை கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தப்ப அவங்களுக்கு விடுவித்த கோரிக்கைகளை முதல் கோரிக்கையா அந்த இடைக்கால தீர்ப்பாயம் ஒண்ணு வந்திருக்குல, அதை உடனடியே நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு ஐயா வீரப்பனார் வந்து கோரிக்கை வச்சாங்க. முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, அதாவது தமிழ் மொழியை கர்நாடகாவில் இரண்டாவது அரசாங்க மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாத்துங்க, இதெல்லாம் தமிழ் தேசிய கருத்துக்கள். கர்நாடகாவில கோடிக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்களே, அவர்களோட வசதிக்காக இரண்டாவது மொழியாக, அரசாங்க மொழியாக, அலுவல் மொழியாக தமிழ் மொழியை அறிவியுங்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதுல ரொம்ப நல்லா பார்க்கணும். அமெரிக்கால இரண்டாவது மொழி ஒண்ணு இருக்கு, ஆங்கிலம். அதுக்கடுத்து இங்க ஸ்பானிஷ். இங்க ஸ்பானிஷ் மக்கள் நிறைய இருக்காங்க, மெக்சிகன்ஸ் நிறைய இருக்காங்கன்னா ஸ்பானிஷ் வந்து இரண்டாவது மொழி. அந்த மாதிரிதான் அவங்களும் அங்க கேட்டிருக்காங்க. மூன்றாவது அவங்க வச்ச கோரிக்கை என்னன்னா, கர்நாடகால பெங்களூர்ல ஐயா திருவள்ளுவரின் சிலை, நமது பாட்டன் திருவள்ளுவரின் சிலையை மூடி போட்டு வச்சிருந்தாங்க. அந்த சிலையை உடனடியாக நீங்கள் திறக்க வேண்டும் அப்படின்னு மூன்றாவதா தன்னுடைய கோரிக்கையை ஒண்ணு வச்சாங்க. நான்காவது கோரிக்கை, 1991 அந்த கர்நாடகால நடந்த இனக்கலவரத்துல பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து கோரிக்கை வச்சாங்க. அஞ்சாவது, இந்த ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் அதிரடி படையினர் போய் அந்த மலைவாழ் மக்களுக்கு என்னென்ன கேடுகள்லாம் செஞ்சாங்களோ அதை சதாசிவம் அப்படின்ற ஒரு நீதியரசரை வச்சு நீதி ஆணையம் ஒண்ணு பிறவிச்சாங்க. அதுல அவர் என்னென்னலாம் ஆவணப்படுத்தியிருக்காரோ, இந்த ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ், அதாவது இந்த அதிரடி படையினர் என்னென்ன கேடுகள் செய்தாங்களோ அதை அனைத்தையும் மக்களிடத்தில் வெளியிட வேண்டும் அப்படின்னு வச்சதுதான் ஐயாவோட கோரிக்கைகள். இந்த கோரிக்கை இன்னும் ஒரு 10 கோரிக்கைகள் வச்சாங்க. மிக முக்கியமான கோரிக்கைகளை மட்டும் சொல்றேன். இப்ப இந்த கோரிக்கைகளை நீங்க பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும், ஐயா வீரப்பனார் பேசியது தமிழ் தேசிய கருத்துக்கள் அப்படின்ட்டு. ஏன் அந்த ரத்தம் துடிச்சிச்சு, அதனாலதான் அவங்க அந்த கோரிக்கைகளை வச்சாங்க. இதுல நல்லா பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், ஐயா வீரப்பனார் ஜாதி பார்க்கலப்பா, ஜாதி பார்க்கவே இல்லை. அவரோட இதுல எல்லாருமே இருந்தாங்க, அவரோட கூட்டாளிகளை எல்லா சமூகத்தினரும் இருந்தாங்க. மிக முக்கியமா இன்னொன்னு என்னன்னா, அவங்க இனம் கூட பார்க்கலப்பா. அவங்க கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஐயா வீரப்பனாருக்கு எப்பயுமே பக்கபலமா அவரோட கூட்டாளியாவே இருந்தார். அப்ப இனம் கூட பார்க்கல, மொழி பார்க்கல, மக்களுக்கு நல்லது நடத்தா போதும் அப்படின்னு பார்த்தாரு. அதனாலதான் பன்னெடுங்காலமாக மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கப்பா. அப்ப இவ்வளவு நல்ல மனித ஒருத்தவரை ஏன் இவங்க சுட்டு கொன்னாங்க? அவரு சொல்றாருப்பா, எனக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்குங்க, என் குழந்தைகளோட நான் நேரம் செலவிடணும், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கிறாரு. ஆனா அவரை கூட்டி கொண்டு போய் மோர்ல விஷம் கலந்து கொன்னாங்க. அதெல்லாம் சொல்றல, தமிழன்பா, தமிழ் தேசியம் பேசிடக்கூடாது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நான் உங்களுக்கு சில விடயங்கள் சொன்ன பாருங்க. தமிழரசன், தோழர் தமிழரசனையே சுட்டு கொன்னாங்க, அவர் தமிழ் தேசிய கருத்துக்கள் பேசினாங்க. அதே மாதிரி புலவர் கலியபெருமாளை ஏன் இவங்க வந்து அவங்க குடும்பத்தையே வந்து சிறையில தள்ளினாங்க? ஏன்னா அவர் தமிழ் தேசிய கருத்துக்கள் பேசினாங்க. ஐயா வீரப்பனார் ஏன் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்? அவரும் தமிழ் தேசிய கருத்துக்கள் பேசப்பட்டதால். அப்ப எல்லா இடங்களிலும் தமிழ் தேசியம் பேசினா தமிழ்நாட்டில் அவர்களை சுட்டு கொலை செய்கின்றனர் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். அப்ப நீங்க பாத்துக்குங்க, எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு கூட்டத்தோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்க மறந்துடவே கூடாது. இதையெல்லாம் தாண்டிப்பா தமிழர் அறம் ஏன் ஐயா வீரப்பனார் இருந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல பாருங்க. அடுத்த தலைப்புல நம்ம பார்க்க போறது தமிழர் அறம் அப்படின்னு ஏன் அப்படின்னு.
அதாவது ஐயா வீரப்பனார் அவங்க வந்து தமிழர் அறத்தோட நிறைய வேலைகள் செய்தாலுமே அவருடைய மகள் வித்யா வீரப்பன் வந்து அந்த கூஸ் முனுசுவாமி வீரப்பன் அப்படின்ற ஆவணத்தொடர்ல பேசுவாங்க. அப்ப ஐயா வீரப்பனரால் பாதிக்கப்பட்ட இந்த காவல்துறையினர் குடும்ப சில பேர் இருப்பாங்க, அவங்க பேசுவாங்க அவங்களோட இழப்பை பத்தி. அப்ப வந்து வித்யா வீரப்பன் கிட்ட கேள்வி வைப்பாங்க, அப்பா இந்த மாதிரி பண்ணிருக்காங்களே இதுக்கு என்ன பதில் சொன்னீங்கன்னா அப்பா அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு அந்த ஆவணத்தொடர் பார்த்துட்டு இருந்தப்ப, என்னடா இது ஏன் தவிர்த்துருக்கலாம்னு சொல்றாங்க, அப்பா பண்ணது தவறு தான், அந்த இடத்துல அவங்க அதை தவிர்த்திருக்கலாம் அப்படிம்பாங்க. ஏன்னா அப்பாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பாவா இருந்தாலும் சரி அவங்க தவறு செஞ்சாங்கன்னா அது தவறு அப்படின்ற சொல்ற அந்த அறம் இருக்கு பாருங்க. அதனாலதான் தமிழர்களின் அறம் செய்ய விரும்பு அப்படின்ற மாதிரி வாழ்றாங்க வித்யா வீரப்பன் அவங்க. எனக்கு இந்த தொடரை பார்த்தோன்னே அண்ணனுக்கு ஒரு செய்தி போட்டேன், அண்ணன் இங்க பாருங்க இவ்வளவு அருமையா ஒருத்தவங்க இருக்காங்க, இவ்வளவு பேசுறாங்க. எனக்கு தெரியாது அண்ணன் வந்து அவங்கள அறிவிக்க போறாங்க. இதெல்லாம் 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த ஆவணத்தொடர் அந்த கூஸ் முனுசுவாமி வீரப்பனை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். அவ்வளவு கேடுகள் தமிழ் இனத்திற்கு இவங்க பண்ணிருக்காங்க இந்த கர்நாடக அதிரடி படையினர் அப்படின்னு. அப்ப எல்லாரும் சொல்றாங்க காவல்துறையினர் வந்து நல்லவங்க, காவல்துறை நல்லவங்க. ஏன் என் குடும்பமே காவல்துறையில எல்லாருமே என் தந்தையை தவிர அனைவருமே காவல்துறையை சேர்ந்தவர்கள். என் சித்தப்பாலேருந்து என் மாமாலேருந்து எல்லாருமே காவல்துறையை சேர்ந்தவர்கள். ஆனா அவர்கள் அதிகார மீறல் இந்த அளவுக்கு இருந்திருக்க கூடாதுப்பா. நான் திரும்ப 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 சொல்றேன், வெற்றிமாறன் அண்ணனோட படங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எவ்வளவு கீழ்த்தரமா இவங்க பெண்களை எல்லாம் நிர்வாணப்படுத்தி அடிச்சு உதைச்சு இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியுது. அதுக்காக காவல்துறை மேல எனக்கு வந்து எந்த ஒரு வெறுப்பெல்லாம் கிடையாது. இன்னமும் காவல்துறை மேல எனக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டு. ஆனால் அதே சமயம் காவல்துறை செய்ய வேண்டிய வேலைகளை ஐயா வீரப்பனார் பல இடங்கள்ல துப்பாக்கியை தூக்கி செஞ்சார் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. அதனாலதான் மக்களுக்கு அவருக்கு எப்பயுமே மக்கள்கிட்ட அவருக்கு ஒரு ஆதரவு இருந்துச்சுப்பா. அவர் உயிரோட இருந்திருந்தாருன்னா பொது மன்னிப்பு வழங்கலானா கூட அவர் சிறையில போட்டு சில காலங்கள் கழித்து வந்திருந்தாங்கன்னா உறுதியா அவங்க தமிழ் தேசிய கருத்தியலோட ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சியை நிறுவி நின்று வெற்றியும் பெற்றிருப்பாங்கப்பா. அது நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான்ப்பா அவர் சுட்டு கொன்னாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்க உணர்ந்துருங்க. எல்லா தமிழ் தேசியவாதிகளையும் இந்த மாதிரிதான் அவங்க பண்றாங்க. ஆனா அதில் ஒரு மாற்றாக தமிழ் தேசிய கருத்தியல்ல 30 லட்சம் வாக்குகள் அண்ணன் சீமான் வாங்கியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு விடயம்னு நீங்க பாருங்க. இந்த 2024 மக்களவை தேர்தல் வருது. இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியோட மைக் சின்னத்துல நீங்க வாக்களிங்க. மிக முக்கியமா ஐயா வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யா வீரப்பன் அவங்களும் போட்டியிடுறாங்க. அந்த தொகுதியில அவங்களோட மைக் சின்னத்துக்கு வாக்களி அவங்களை வெற்றி பெற செய்யுங்கள். மிக்க நன்றி.